Hi friends, welcome to Vasantham vlogங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் சாமந்தி பற்றி பார்க்க போகிறோங்க. ஏன்னா சாமந்தி பூ நம்ம குறைஞ்ச செலவில் நிறைய பூக்கள் அறுவடை எடுக்கலான்னா இந்த சாமந்தி தாங்க. இந்த 3 மாதம் 4 மாதத்துலேயே நம்மளுக்கு கொத்து கொத்தாக 100க்கு மேலே பூக்கள் நம்ம அறுவடை எடுக்கலாம். அதுவும் ஒரு சின்ன செடியை வாங்கி வச்சிட்டோம்னா போதும். ஒரு கட்டிங்ஸோ இல்லை வந்து ஒரு இப்போ சாப்ளிங்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. 10 சாப்ளிங் வந்து 100 ரூபா, 150 ரூபா அந்த மாதிரி கிடைக்குதுங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கனாவே நம்ம ஒரு செடி வந்து வச்சிட்டோம்னா நல்லா நாட்டு வெரைட்டிஸாக இருந்தால் நம்ம அடுத்தடுத்த சீசனுக்கு நல்லா ஒரு அகலமான தர்மாக்கோல் பாக்ஸோ நல்லா அகலமான பாக்ஸில் நல்லா மண்கலவை போட்டு நம்ம ஆகஸ்ட் செப்டம்பர் காலத்தில் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வின்டருக்கு டைமில் நவம்பர் டிசம்பரில் நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நான் போன வருஷத்து செடிங்க. என்கிட்ட இது 2 வருஷமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு 4 வருஷமாக இது எங்கள் அக்கா மஞ்சள் கொடுத்தா, அது ஒரு நாட்டு வெரைட்டிஸுங்க. இது வச்சிட்டோம்னா நிறைய வந்துடும் செடி, நிறைய பூக்கள் பூக்கும். எல்லோ வந்து ஒரு அட்ராக்ஷன் கலர் தாங்க. நடுவில் ஒரு வந்து மகரந்தம் இருக்கும், சுற்றி வரும். இதில் மகரந்தமே வராதுங்க ப்ரௌனில். இது வந்து நான் புதுசாக வாங்கின சாப்ளிங்லேருந்து வந்ததுங்க. இது கூட நல்லா திக்காக இருக்குது. ஆனால் ரொம்ப பஞ்சாக வரல. சின்ன செடி ஒரு 4 கிளை கூட வரவே இல்லை. அவ்வளோதான். அதுலேயே வந்து பூக்கள் வச்சுருக்குது. இதெல்லாம் பெரிய தொட்டியில் இறக்கலைங்க. இதுவும் இப்போ வாங்கினதுல தான் ஒரு வைலட் கலர் பூத்துருக்குதுங்க. டார்க் வைலட் கலர் ஒன்று பூத்துருக்குது. இந்த வைலட் வந்து நான் போன வருஷம் வச்சுருந்த செடி. இதுவும் ஒருத்தவங்க கட்டிங்ஸ் மூலிமா, இது நான் வாங்கினது கிடையாது. இதுவும் கட்டிங்ஸ் மூலிமா இந்த செடி போயிடுச்சுன்னு நினச்சேன், ஒன்று வந்துடுச்சு. இது ஒரு லைட் வைலட் கலர். இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா பஞ்சாக வருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று ஒன்றும் நடுவில் இதழ் வராமல் நம்மளுக்கு பஞ்ச் பஞ்சாக வரும்போது தான் ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப நாள் இருக்கும், திக்காகவும் இருக்குங்க. அதை பார்த்து நம்ம வாங்கி வைக்கும் போது பார்த்து வாங்கி வச்சோம்னா அந்த செடி வந்து நல்லாவே இருக்கும். இந்த எல்லோவிலே கவனிச்சிங்கன்னா இது காமிச்சேன் பார்த்தீங்கன்னா நடுவில் மகரந்தம் வரும். இது வந்து இதுலேயும் நடுவில் மகரந்தம் வரும். ஆனால் இது வந்து நல்லா திக்காக வருங்க. அந்த இதுவே திக்காக இருக்கும். இதில் 100க்கு மேலே வந்துட்டு இது மழை டைமு உடஞ்சே போயிடுச்சுங்க. 2 கிளை உடஞ்சி இப்பயே 100க்கு மேலே மொட்டு இருக்குதுங்க. இதில் அப்படியே கொச்ச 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 கொச்சன்னு ஃபுல்லாக அரும்பு வைக்கும். அழகாக பூக்குங்க. இன்னும் பூக்க ஆரம்பிக்கல, இப்போ தான் மொட்டுக்கள் விரிய ஆரம்பிக்குது. இது வந்து ஒரே தொட்டியில் தர்மாக்கோலில் தான் வச்சேன். அதை அகலமாக வைங்க. அகலமாக வைக்கும் போது இது நல்லா வேர் பிரிஞ்சு நல்லாவே பூக்குதுங்க. நம்ம சின்ன தொட்டியில் வைக்கும் போது நீட்டு பாக்ஸில் வைக்கும் போது ஃபுல்லாக ஒரே தொட்டியில் தான் இவ்வளோ பூக்கள் பூத்துருக்குது.
அந்த மாதிரி நீங்கள் பார்த்து இதெல்லாம் வந்து சின்ன கட்டிங்ஸ் வச்சாவே கிடச்சி சூப்பராக வந்துடுங்க. நான் கட்டிங்ஸ் மூலயமா இதெல்லாம் வளர்த்தேன். நான் இப்போ தான் வந்து நிறைய ஆன்லைனில் நிறைய நாட்டு வெரைட்டிஸ் வருது. நெக்ஸ்ட் இயர் என்னென்ன கலர் வரும்னு தெரியுது. இப்போதைக்கு நான் மாடி தோட்டத்தில் இருக்கிற கலர் இது தாங்க. ஒரு 4-5 கலரு. அது நான் வாங்கி 2 தடவை வாங்கி வச்சதுலேயே எனக்கு வந்து இன்னும் நல்லா கலர் பிடிக்கல. இதெல்லாம் எனக்கு கட்டிங்ஸில் வந்தது தான், எங்கள் ஃப்ரெண்டுங்க மூலிமா கிடச்சிது. என்கிட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒயிட் இருந்தது. அதுவும் 100க்கு மேலே பூக்கும். அது வச்சுருக்கேன். இப்போ தான் என்கிட்ட போயிட்டு என் ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கி வச்சுருக்கேன். கண்டிப்பாக அது அடுத்த வீடியோவில் காட்டுறேன். மொட்டு வச்சுருக்குது, பூ பூக்கும். நீங்களும் இந்த மாதிரி மாடியில் ஈஸியாக நம்ம வந்து குறைந்த முதலீட்லேயும் நிறைய பூக்கள் எடுக்கணும்னா சாமந்தி கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் நம்ம வைக்கலாங்க. ஏன்னா மெயின்டெனன்ஸ் கிடையாது, ஈஸி. நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல் இருக்குது. நார்மல் மண்கலவை போட்டு நம்ம மெயின்டெனன்ஸ்னு ஒன்று எப்சம் சால்ட்டு கொடுங்க, போன்வீல் கொடுங்க, எதனா ஒன்று காய்கறி கழுவுன தண்ணி கொடுங்க. நல்ல மண்கலவையை போட்டு வச்சோம்னாவே நல்ல பூக்களை கொத்து கொத்தாக நம்ம அறுவடை எடுக்கலாம். வார வாரம் நம்ம பூஜைக்கு தேவையான பூக்களை மட்டும் கொஞ்சம் எடுத்துருவேங்க. ஏன்னா இந்த பூக்கள்லாம் நம்ம மாடி தோட்டத்தில் வந்து 10-15 நாள் ஆனாலும் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஏன்னா இப்போ பனி பெய்யறதுனால மழை பெய்யறதுனால நல்லாவே இருக்கும். இப்போ தேவையான பூக்களை எடுக்கும்போது நம்ம மாடி தோட்டத்தில் பூக்கள் எப்போவுமே இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய அறுவடை எடுக்கணும்னா நம்ம பொங்கல் இப்போ நியூ இயர் வரும்போது நிறைய எடுப்பேன். அறுவடை வீடியோ கண்டிப்பாக போடுறேன். நீங்களும் இந்த மாதிரி செடிகளை வளர்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். மனசு சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லாம் சின்ன சின்னதாக ஆரம்பித்து பெரிய விஷயங்களை பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.